விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழியுது. அந்த சாகசக் கலைகளின் அவசியம் புரியுது.
சர்க்கரை நோயினால் ஆறாத காயங்கள். மனிதர்களின் இரத்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அளவிற்கு மேல் சர்க்கரை தொடருமாயின் அவர்களை சர்க்கரை நோயாளிகள் என்கின்றனர். இந்த வாழ்வியல் நோயானது மருத்துவத்தின் மூலம் தற்பொழுது நன்கு கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனினும் மருத்துவ சிகிச்சை இல்லாமலோ அல்லது மருத்துவ சிகிச்சை இருந்தாலோ ஒருவரது இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் பொழுது அவரது உடலில் நோய் எதிர்ப்பு திறன் குறைந்து பலவிதமான நோய்களுக்கு ஆளாகின்றனர். இத்தகையவர்களின் உடம்பில் காயங்கள் ஏற்படும் பொழுது அந்த புண்கள் விரைவில் ஆறாமல் இருப்பதோடு சில சமயங்களில் அந்த புண்கள் புரையோடி உடலில் குறிப்பாக கால் விரல்கள், பாதங்கள் முதலியவைகளை அறுவை சிகிச்சை மூலம் நீக்க வேண்டிய அபாயமும் ஏற்படுகின்றது. இவ்வாறு சர்க்கரை நோயாளிகளின் புண்கள் ஆறாமல் இருப்பதற்கான அறிவியல் உண்மையை பார்ப்போம். மனிதர்களின் இரத்தத்தில் அடங்கியிருக்கும் பலவித அணுக்களில் நோயை எதிர்த்து போராடும் முக்கிய அணுக்களான வெள்ளை அணுக்கள் ஒரு மைக்ரோ லிட்டரில், அதாவது ஒரு மில்லியில் ஆயிரத்தில் ஒரு பங்கில் நாலாயிரம் முதல் பதினோராயிரம் வரை வெள்ளை அணுக்கள் இருக்கின்றன. இதில் பெரும் எண்ணிக்கையில் அமைந்துள்ள பாலிமார்போ நியூக்ளியர், அதாவது பிஎம்என் எனப்படும் செல்கள்தான் உடலில் ஏற்படும் பாக்டீரியா தொற்றினை எதிர்த்து போராடும் முன்னணி போர் வீரர்களாக செயல்படுகின்றன. உடலின் எந்த இடத்தில் தொற்று ஏற்பட்டாலும் அங்கு சுரக்கும் நுண்ணுயிர் வேதிப்பொருளால் வெள்ளை அணுக்களின் பிஎம்என் அந்த இடத்திற்கு ஈர்க்கப்படுவதால் அவை விரைந்து சென்று தொற்று கிருமிகளுடன் போரிடுகின்றன. சர்க்கரை நோயாளிகளின் உடலில் வெள்ளை அணுக்கள் போதிய அளவு இருந்த போதிலும் அவைகள் தொற்று கிருமிகளை கண்டுபிடிப்பதிலும் அவைகளுடன் போரிட்டு தொற்றினை அழிப்பதிலும் பிஎம்என் செல்கள் மிகவும் மெதுவாகவே செயல்படுகின்றன. இந்த பிஎம்என் செல்கள் எதிரிகளை கொல்வதில் தாமதம் ஏற்படுத்துவதோடு துணை இராணுவம் போன்ற செயல்படும் டி செல்களின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதால் கிருமி தொற்றை வெல்ல முடிவது இல்லை.
மேலும் சர்க்கரை நோயாளிகளின் இரத்த நிணநீரின் தரம் குறைவதோடு உடலின் நுனிப்பாகங்கள் வரை இரத்த ஓட்டம் இயல்பாக நடைபெறுவதும் தடைபட்டு கிருமி தொற்றினால் ஏற்பட்ட புண்களில் புதிய செல்கள் வளருவதற்கான வாய்ப்பும் தடைபடுகின்றது. இதனால்தான் சர்க்கரை நோயாளிகளின் புண்களை ஆற்றுவதற்கு மருத்துவர்கள் அதிக அக்கறையையும் கவனமும் செலுத்துகின்றனர். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.